வணக்கம், நமஸ்தே, welcome back to my channel. என் பேர் உமா. இந்த வீடியோவில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஹிந்தி பேசும்போது வாலா, வாலி, வாலே இதெல்லாம் எதையெல்லாம் குறிப்பிடுது அதை பற்றி தான். இது யூஸ் பண்ணுறதுக்கு சில கான்டெக்ட்ஸ் இருக்குது. அதையெல்லாம் ஒன்று ஒன்றா இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் கான்டெக்ஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொழிலுக்காக, அதாவது ஆக்குபேஷன், பேஷே கேலியே. பேஷா அப்படின்னா தொழில். இப்போ ஒரு பொருள் கூட வாலா சேர்த்துனா அந்த பொருள் விற்கிறவர் அப்படின்னு அந்த தொழிலுக்காக நம்ம யூஸ் பண்ணலாம். எக்ஸாம்பிள் பாருங்கள். பால்காரர், தூத் வாலா. தூத் அப்படின்னா பால், வாலாக்காரர், பால்காரரை தூத் வாலா அப்படின்னு சொல்கிறது. தூத் ஒரு பொருள், அது கூட வாலா சேர்த்துனா அந்த பொருள் விற்கிறவர் பால்காரர் அப்படின்னு சொல்லலாம். தூத் வாலா பால்காரர், தூத் வாலா. அடுத்தது காய்கறி விற்பவர், சப்ஜி வாலா. சப்ஜினா காய்கறி, சப்ஜி கூட வாலா சேர்த்துனா சப்ஜி வாலா அப்படிங்கிறது காய்கறி விற்பவர். காய்கறி விற்பவர் சப்ஜி வாலா. பெண்ணாக இருந்ததுன்னா சப்ஜி வாலி, பன்மைக்கு சப்ஜி வாலே. அடுத்தது தள்ளுவண்டி வியாபாரி, ரேடி வாலா. ரேடி அப்படின்னா தள்ளுவண்டி. தள்ளுவண்டியில் என்ன வேணாலும் விற்கலாம். பழம், காய்கறிகள் என்ன வேணாலும் விற்கும்போது அவங்கள தள்ளுவண்டி வியாபாரின்னு சொல்லுவாங்க. ஹிந்தியில் ரேடி வாலா, ரேடி வாலா. தையல்காரர், தையல்காரரை நம்ம டெய்லர்னு சொல்லுவோம். அதே சிலாய் வாலா. சிலாய்னா தையல், அது கூட வாலா சேர்த்துனா தையல்காரர். சிலாய் வாலா தையல்காரர், சிலாய் வாலா. அடுத்தது பழைய பொருட்கள் வாங்குபவர், கபாடி வாலா. கபாட் அப்படின்னா பழைய பொருட்கள், தேவையற்ற பொருட்கள். கபாடி வாலா அப்படின்னா பழைய பொருட்கள் வாங்குபவர். அடுத்தது அதே மாதிரி பழைய பேப்பர் வாங்குபவரை ரத்தி வாலா அப்படின்னு சொல்லுவாங்க. ரத்தி அப்படின்னா பழைய பேப்பர், அது நியூஸ் பேப்பராக இருக்கட்டும் இல்லை வேறு ஏதாவது பழைய பேப்பராக இருந்தாலும் அதே ரத்தின்னு தான் சொல்லுவாங்க. அது கூட வாலா சேர்த்துனா ரத்தி வாலான்னு ஆயிரும். அது பழைய பேப்பர் வாங்குபவர், ரத்தி வாலா. அடுத்தது ஆட்டோக்காரர், ஆட்டோ ரிக்ஷா ஓட்டுறவங்கள ரிக்ஷா வாலா. ரிக்ஷா கூட வாலா சேர்த்துனா ரிக்ஷா வாலா, ஆட்டோக்காரர் ரிக்ஷா வாலா. அடுத்து பூக்கடைக்காரர், பூல்வாலி. பெண்ணாக இருக்கிறதுனால வாலின்னு சேர்த்திருக்குது. பூல்னா ஃப்ளவர், பூ. பூல்வாலி அப்படின்னா பூக்கடைக்காரர். இதே ஆணாக இருந்ததுன்னா பூல்வாலா.
Phool Vaali. Second context பார்த்தீங்கன்னா நடக்க போகிறது, கோயிங் டு ஹேப்பன் அப்படின்னு இங்கிலீஷில் சொல்லுவோம். ஹோனே வாலா அல்லது ஹோனே வாலி ஆர் ஹோனே வாலே. இது ஆண் பால், பெண் பால் அல்லது பன்மைக்கு தகுந்த மாதிரி நம்ம அதை சொல்லுவோம். ஹோனே வாலா, ஹோனே வாலி, ஹோனே வாலே. It's about to happen அப்படின்னு சொல்கிறதுக்காக, அந்த சுச்சுவேஷனில் இருக்கும்போது நம்ம அதைய நடக்க போகுது அப்படின்னு சொல்கிறதுக்காக யூஸ் பண்ணுவோம் அந்த வாலா கூட சேர்த்தி. இதில் நம்ம வினைச்சொல் கூட வாலா சேர்த்துவோம். வினைச்சொல் அதாவது வேர்ப், ஹிந்தியில் கிரியான்னு சொல்லுவோம். இது கூட வாலா, வாலி, வாலே, அதாவது ஆண் பால், பெண் பால் அல்லது மரியாதைக்காகவோ இல்லை பன்மைக்காகவோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அதே சேர்த்துவோம். வினைச்சொல் கூட வாலா சேர்த்தும் போது அது எப்படி சென்டென்ஸில் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் எக்ஸாம்பிள் மூலமாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா, நான் வெற்றி பெறப் போகிறேன். மே ஜீத்னே வாலா ஹூம். மேன் அப்படின்னா நான், ஜீத்னா வெற்றி, ஜீத்னா அப்படின்னா வெற்றி பெறுறது. ஜீத்னே வாலா ஹூம், இதில் ஜீத்னா அப்படிங்கிறது வினைச்சொல், வெற்றி பெறுறது வினைச்சொல். அது கூட வாலா சேர்த்தி இருக்குது. ஜீத்னே வாலா, ஜீத்னே வாலா ஹூம் அப்படின்னா வெற்றி பெற போகிறேன், அது நடக்க போகுது. இப்போ நான் அந்த சுச்சுவேஷனில் இருக்கிறேன், நான் வெற்றி பெறுற சுச்சுவேஷனில் இருக்கேன், அதனால நான் வெற்றி பெற போகிறேன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். மே ஜீத்னே வாலா ஹூம், நான் வெற்றி பெற போகிறேன். மே ஜீத்னே வாலா ஹூம், இது ஆண் சொல்கிறது. இதே பெண்ணாக இருந்ததுன்னா மே ஜீத்னே வாலி ஹூம், மே ஜீத்னே வாலா ஹூம், மே ஜீத்னே வாலி ஹூம். அடுத்தது அவள் வரப்போகிறாள். வோ ஆனே வாலி ஹே. வோனா அவள், ஆனா அப்படிங்கிறது வர்றது, அது ஒரு வினைச்சொல். ஆனே வாலி வரப்போகிறது, ஆனே வாலி ஹே வரப்போகிறாள், அவள் வரப்போகிறாள். வோ ஆனே வாலி ஹே, இதில் வினைச்சொல் ஆனா, அது கூட வாலின்னு சேர்த்திருக்கிறோம். பெண் வரப்போகிறதுனால ஆனே வாலி ஹே. இதே ஆண் வரப்போகிறான் அப்படின்னு சொல்கிறதுக்கு வோ ஆனே வாலா ஹே, வோ ஆனே வாலி ஹே, அவள் வரப்போகிறாள். படம் ஆரம்பிக்க போகிறது. ஃபில்ம் ஷுரு ஹோனே வாலி ஹே. ஃபில்ம் அப்படின்னா படம். ஃபில்முக்கு பதிலாக மூவின்னு சொல்லிக்கலாம் அல்லது பிக்சர்னு கூட சொல்லிக்கலாம் ஹிந்தி சொல்ல பேசும்போது. ஷுரு அப்படின்னா ஆரம்பம், ஷுரு ஹோனா அப்படின்னா ஆரம்பிக்கிறது. இப்போ ஷுரு ஹோனா கூட வாலின்னு சேர்த்திருக்கிறோம்.
அப்போது ஃபில்ம் ஷுரு ஹோனே வாலி ஹே அப்படின்னா படம் ஆரம்பிக்க போகிறது. It is going to start அப்படின்னு சொல்கிறதுக்கு. The film is going to start. Film ஷுரு ஹோனே வாலி ஹே. இதில் வாலி ஹேன்னு ஏன் சேர்த்திருக்கோம் அப்படின்னா ஃபில்ம் வந்து பெண்பால். ஃபில்ம் ஷுரு ஹோனே வாலி ஹே. அடுத்து மழை பெய்ய போகிறது. பாரிஷ் ஹோனே வாலி ஹே. பாரிஷ்னா மழை, ஹோனா அப்படின்னா பெய்யறது. பாரிஷ் எப்பவுமே ஹோனான்னு தான் சொல்கிறது. பாரிஷ் ஹோனா மழை பெய்யறதுக்கு. பாரிஷ் ஆனான்னு சொல்ல மாட்டாங்க. பாரிஷ் ஹோனே, ஹோனாங்கிறது இந்த இடத்துல வினைச்சொல். ஹோனே வாலி ஹே பெய்ய போகிறது. வினைச்சொல் கூட சொல்லும்போது அது இப்போ நடக்க போகுது அப்படின்னு சொல்கிறது மாதிரி. பாரிஷ் ஹோனே வாலி ஹே. பாரிஷ் பெண் பால் அப்படிங்கிறதுனால ஹோனே வாலி ஹே அப்படின்னு தான் வரும், வாலா ஹே வராது. மழை பெய்ய போகிறது. பாரிஷ் ஹோனே வாலி ஹே. பாரிஷ் ஹோனே வாலி ஹே. அடுத்தது பாருங்க, என் நண்பர்கள் வீட்டிற்கு வரப்போகிறார்கள். மேரே தோஸ்த் கர் பஹுஞ்ச்னே வாலே ஹேன். மேரே அப்படின்னா என்னுடைய, தோஸ்த் அப்படிங்கிறது நண்பர்கள். தோஸ்த் வந்து ஒருமைக்கும் தோஸ்த் தான், பன்மைக்கும் தோஸ்த் தான். நண்பர்க்கும் தோஸ்த் தான், நண்பர்களுக்கும் தோஸ்து தான். கர்னா வீடு, பஹுஞ்ச்னா அப்படின்னா வர்றது, போய் சேர்றது. அதுதான் இந்த இடத்துல வினைச்சொல். இந்த பஹுஞ்ச்னா கூட வாலேஹ அப்படின்னு சேர்த்திருக்குது. வினைச்சொல் கூட வாலேஹ சேர்த்துனா அது நடக்க போகுது, இப்போ நடந்துரும் அப்படின்னு சொல்கிறதுக்காக அது சொல்கிறது. பஹுஞ்ச்னே வாலேஹ அப்படின்னா வரப்போகிறார்கள், கூடிய சீக்கிரத்தில் வந்துடுவாங்க. இப்போ ஜஸ்ட் கொஞ்ச நேரத்துலேயே நடக்க போகிறதுக்கு தான் இதெல்லாமே. இப்போ மேரே தோஸ்த் கர் பஹுஞ்ச்னே வாலே ஹேன், என் நண்பர்கள் வீட்டிற்கு வரப்போகிறார்கள். மேரே தோஸ்த் கர் பஹுஞ்ச்னே வாலே ஹேன். இந்த இடத்துல மேரே தோஸ்த் பன்மை அப்படிங்கிறதுனால வாலே ஹேன் அப்படின்னு வரும். மேரே தோஸ்த் கர் பஹுஞ்ச்னே வாலே ஹேன். ஒருமைக்கு மேரா தோஸ்த் கர் பஹுஞ்ச்னே வாலா ஹே அப்படின்னு வரும். இது பன்மைங்கிறதுனால மேரே தோஸ்த் கர் பஹுஞ்ச்னே வாலே ஹேன். தாத்தா சுற்றி பார்க்க அழைத்து செல்ல போகிறார். தாதாஜி குமானே லே ஜானே வாலே ஹேன். தாதா அப்படின்னா தாத்தா. அப்பாவோட அப்பாவை தாதான்னு சொல்கிறது, அப்பாவோட அம்மாவை தாதின்னு சொல்லுவோம். தாதாஜி அப்படின்னா தாத்தாவை மரியாதையாக சொல்கிறதுக்கு ஜி சொல்கிறது, தாதாஜி. கூம்னா அப்படின்னா சுற்றி பார்க்கறது, குமானே அப்படின்னா சுற்றி பார்க்கறதுக்காக. லே ஜானே வாலே ஹேன், லே ஜானா அப்படின்னா அழைத்து செல்ல.
அந்த அழைத்து செல்றது தான் இந்த இடத்துல வினைச்சொல். அது கூட தான் வாலே ஹேன் அப்படின்னு வருது. லே ஜானே வாலே ஹேன். தாதாஜி குமானே லே ஜானே வாலே ஹேன். தாத்தா சுற்றி பார்க்க அழைத்து செல்ல போகிறார். தாதாஜி குமானே லே ஜானே வாலே ஹேன். இப்போ குழந்தை ரெடியாக இருக்குது. அது எங்கே போகிற அப்படின்னு கேட்கும்போது தாத்தா சுற்றி பார்க்க அழைத்து செல்ல போகிறார் அப்படின்னு சொல்கிறதுக்கு தாதாஜி குமானே லே ஜானே வாலே ஹேன். இப்போ வாலே ஹேன் இதில் பன்மைக்காக வரல, தாதாஜி அப்படிங்கிறவங்களுக்கு மரியாதையாக சொல்கிறதுக்காக வந்திருக்கு. தாதாஜி குமானே லே ஜானே வாலே ஹேன். தாதாஜி குமானே லே ஜானே வாலே ஹேன். அடுத்த கான்டெக்ட் பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட ஒன்று, ஏதாவது ஒன்றை காமிச்சு that one அப்படின்னு நம்ம சொல்கிறதுக்கு வோ வாலா, அதை காமிச்சு வோ வாலா அந்த ஒன்று அப்படின்னு குறிப்பிட்ட ஒன்றை சொல்கிறதுக்காக யூஸ் பண்ணுவோம். இதை நீங்கள் சென்டென்ஸ் பார்த்து புரிஞ்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா அந்த மஞ்சள் சேலையை காட்டுங்கள். வோ பீலி வாலி சாடி திக்காயே. வோ அப்படின்னா அந்த, பீலி அப்படின்னா மஞ்சள், பீலானா மஞ்சள், சாடி அப்படிங்கிறது பெண் பாலுங்கிறதுனால பீலி வாலி அப்படின்னு வரும். பீலி வாலினா மஞ்சள் நிறம் கொண்ட அப்படிங்கிறதுக்கு பீலி வாலி. சாடினா சேலை, திக்காயே காட்டுங்கள், திக்கானா காட்டுறது, திக்காயேனா காட்டுங்கள். वो பீலி வாலி சாடி திக்காயே, அந்த மஞ்சள் நிற சேலையை காட்டுங்கள். वो பீலி வாலி சாடி திக்காயே. அப்போ குறிப்பிட்ட அந்த மஞ்சள் கலர் சேலையை, மஞ்சள் நிறம் கொண்ட சேலையை காட்டுங்க. वो பீலி வாலி சாடி திக்காயே, அந்த மஞ்சள் சேலையை காட்டுங்கள். वो பீலி வாலி சாடி திக்காயே, வாலின்னு வரும் ஏன்னா சாடி பெண்பால். அடுத்தது இந்த பச்சை நிறம் எப்படி இருக்கும்? ஏ ஹரா வாலா கேசா ரஹேகா. ஏனா இந்த, ஹரா அப்படின்னா கிரீன் கலர் பச்சை, ஹரா வாலா பச்சை நிறம் கொண்டது, கேசா எப்படி, ரஹேகானா இருக்கும். ஏ ஹரா வாலா கேசா ரஹேகா. இப்போ ஒரு ட்ரெஸ் காமிச்சு அது ஒரு சூட்டாக இருந்ததுன்னா கோட் சூட் மாதிரி, அப்போது இந்த பச்சை கலர் எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம கேட்குறோம். ஏ ஹரா வாலா, இந்த பர்டிகுலராக இந்த பச்சை கலராக இருக்கிறது எப்படி இருக்கும்? This one, this green colour அப்படின்னு கேட்குறதுக்கு ஏ ஹரா வாலா கேசா ரஹேகா. சூட் அப்படின்னு வரும்போது அது ஆண் பாலாக மாறிடும், அதனால தான் ஹரா வாலா அப்படின்னு வரும். ஹரா வாலா கேசா ரஹேகா.
அடுத்தது, இவை அனைத்தும் குறைந்த விலை. ये सब कम दाम वाले हैं. ஏனா இது, இவை, சப் எல்லாம், அனைத்தும், கம்னா கம்மி, குறைந்த, தாம்னா விலை, கம் தாம் வாலே குறைந்த விலை கொண்டது. ये सब कम दाम वाले हैं. ये सब இவை அனைத்தும், கம் தாம் வாலே ஹேன் குறைந்த விலை கொண்டது. இப்போ தாம் வாலே ஹேன், வாலே ஏன் வருது அப்படின்னா பன்மையை குறிப்பிடுது ஏ சப் அப்படின்னு. ஏ சப் கம் தாம் வாலே ஹேன். இப்போது அடுத்த கான்டெக்ஸ்ட் பாருங்க. உடல் தோற்றத்து கூட வாலா, வாலி இந்த மாதிரி சேர்த்தி நம்ம எப்படி சொல்லலாம் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது ஃபிசிக்கல் அப்பியரன்ஸ் கூட வாலா சேர்த்தி. ஹிந்தியில் சொல்லும்போது ஃபிசிக்கல் அப்பியரன்ஸ்க்கு ஷாரீரிக் பனாவட். ஷரீர்னா உடல், பனாவட்னா தோற்றம், ஷாரீரிக் பனாவட். இது கூட எப்படி வாலா சேர்த்தி நம்ம பேசலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இப்போ நீண்ட கூந்தல் கொண்ட பெண்ணை பார்த்தீர்களா? லம்பே பாலோ வாலி லடுக்கி கோ தேகா. லம்பா அப்படின்னா நீண்ட, லாங்காக இருக்கிறது. பால்னா முடி, அதாவது கூந்தல். லம்பே பாலோ வாலி அப்படின்னா நீண்ட கூந்தல் கொண்ட. லடுக்கினா பெண், லடுக்கி கோ தேகா அப்படின்னா பார்த்தீங்களா? நீண்ட கூந்தல் கொண்ட பெண்ணை பார்த்தீர்களா? லம்பே பாலோ வாலி லடுக்கி கோ தேகா. லம்பே பாலோ வாலி அப்படின்னு வாலி ஏன் வருது அப்படின்னா லடுக்கிங்கிறது பெண் பால், அதனால வாலி அப்படின்னு வருது. லடுக்கி கோ பெண்ணை, தேகா பார்த்தீர்களா? லம்பே பாலோ வாலி லடுக்கி கோ தேகா அப்படின்னு கேள்வியாக கேட்கறது. நீண்ட கூந்தல் கொண்ட பெண்ணை பார்த்தீர்களா? லம்பே பாலோ வாலி லடுக்கி கோ தேகா. இதே ஆணாக இருந்துச்சுன்னா லம்பே பாலோ வாலே லடுக்கே கோ தேகா அப்படின்னு கேட்கறது. அடுத்தது, பெரிய கண்களை கொண்ட குழந்தை எங்கே? படி படி ஆங்கோ வாலா பச்சா கஹா ஹே. படி அப்படின்னா பெரிய, படி படி அப்படின்னா பெரிய பெரிய, ஆங்க்னா கண்ணு, ஆங்கே அப்படின்னா பன்மை கண்கள், ஆங்கோ வாலா கண்களை கொண்ட, படி படி ஆங்கோ வாலா அப்படின்னா பெரிய பெரிய கண்களை கொண்ட, பச்சா குழந்தை, கஹா ஹே எங்கே, படி படி ஆங்கோ வாலா பச்சா கஹா ஹே, பெரிய பெரிய கண்களை கொண்ட குழந்தை எங்கே, படி படி ஆங்கோ வாலா பச்சா கஹா ஹே. இந்த இடத்துல வாலா ஏன் வருது அப்படின்னா பச்சாங்கிறது ஆண் குழந்தையை குறிப்பிடுது, அதனால் படி படி ஆங்கோ வாலா பச்சா கஹா ஹேன்னு சொல்கிறோம். இதே பெண் குழந்தையா இருந்ததுன்னா படி படி ஆங்கோ வாலி பச்சி கஹா ஹே அப்படின்னு சொல்லணும். படி படி ஆங்கோ வாலா பச்சா கஹா ஹே.
இப்போ நம்ம பார்க்க போகிறது அடுத்த கான்டெக்ஸ்ட், அதாவது ஏதாவது செய்யும் மக்கள், ஜோ லோக் குச் கர்த்தே ஹேன். மக்கள் ஏதாவது செஞ்சாங்கன்னா அது கூட அந்த செய்யற வேலை கூட நம்ம வாலா சேர்த்தி அதை பேசும்போது அது என்ன அர்த்தத்தில் வருது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏதாவது செய்யும் மக்கள், ஜோ லோக் குச் கர்த்தே ஹேன். லோக்னா மக்கள், குச் கர்னா அப்படின்னா ஏதாவது செய்யறது. இப்போ சென்டென்ஸ் பாருங்க. பொறுப்புகளிலிருந்து ஓடி போகும் மக்களை நான் விரும்புவதில்லை. मुझे जिम्मेदारियों से भागने वाले लोग पसंद नहीं. முझேனா எனக்கு, ஜிம்மேதாரி அப்படின்னா பொறுப்பு, ஜிம்மேதாரியா அப்படின்னா பன்மை, பொறுப்புகள், ஜிம்மேதாரியோं से பொறுப்புகளிலிருந்து, பாக்னே வாலே ஓடி போகும். இந்த இடத்துல பாக்னே வாலே அப்படின்னா இந்த மாதிரி வேலையை செய்யறவங்க, பொறுப்புலேருந்து ஓடி போகிறவங்க, அந்த மாதிரி வேலையை செய்கிறவங்க, அது கூட வாலே சேர்த்தி இருக்குது. லோக்னா மக்கள், பசந்த் அப்படின்னா விருப்பம், பசந்த் நஹி ஹே அப்படின்னா எனக்கு விருப்பம் இல்லை. முझे जिम्मेदारियों से भागने वाले लोग पसंद नहीं. பொறுப்புகளிலிருந்து ஓடி போகும் மக்களை நான் விரும்புவதில்லை. मुझे जिम्मेदारियों से भागने वाले लोग पसंद नहीं. இந்த இடத்துல லோகுன்னு வர்றதுனால, அதாவது மக்கள்னு வர்றதுனால அது பன்மை, அதனால் பாக்னே வாலே அப்படின்னு வரும். வாலா வாலின்னு வராமல் வாலே लोग पसंद नहीं. मुझे जिम्मेदारियों से भागने वाले लोग पसंद नहीं. அடுத்த சென்டென்ஸ் பாருங்க. கத்தி கொண்டிருக்கும் பெண்கள் சண்டையிடுவார்கள். சில்லானே வாலி லடுக்கியா லடுத்தி ஹேன். சில்லானா அப்படின்னா கத்துறது, சில்லானே வாலி அப்படின்னா கத்தி கொண்டிருக்கும், லடுக்கியா அப்படின்னா பெண்கள், லடுக்கினா பெண், லடுக்கியா அப்படின்னா பெண்கள், பன்மை. லட்னானா சண்டை, லடுத்தி ஹேன் சண்டையிடுவார்கள். சில்லானே வாலி லடுக்கியா லடுத்தி ஹேன் கத்தி கொண்டிருக்கும் பெண்கள் சண்டையிடுவார்கள். இப்போ கத்துற பெண்கள் அப்படிங்கிறது அந்த மாதிரி வேலையை செய்யற பெண்கள், அதனால் கத்துற பெண்கள் அப்படிங்கிறதுக்கு சில்லானே வாலி லடுக்கியா லடுத்தி ஹேன். இப்போ லடுக்கியா அப்படிங்கிறது பெண்கள், அதனால் வாலி அப்படின்னு வரும். சில்லானே வாலி லடுக்கியா லடுத்தி ஹேன். ஆண்களாக இருந்ததுன்னா சில்லானே வாலே லடுக்கே லடுத்தே ஹேன் அப்படின்னு தான் வரும். சில்லானே வாலி லடுக்கியா லடுத்தி ஹேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா வருங்கால அப்படின்னு சொல்கிறது. இப்போ சூன் டு பி, வுட் பின்னு சொல்கிறோம், பட் அதை விட சூன் டு பி அதுதான் கரெக்ட் வெர்ஷன். ஹோனே வாலா அப்படின்னு சொல்கிறது. ஹோனே வாலா இல்லாட்டி ஹோனே வாலி.
இதுக்கு சென்டென்ஸ் பார்த்தீங்கன்னா, இவர் என் வருங்கால கணவர். ये मेरे होने वाले पति हैं. ஏனா இவர், மேரே எனது, ஹோனே வாலே அப்படின்னா வருங்கால. இந்த இடத்துல ஹோனே வாலே அப்படின்னு ரெண்டும் சேர்ந்து தான் வரும் வருங்கால அப்படின்னு சொல்கிறதுக்கு. சூன் டு பி, பதி கணவர். ये मेरे होने वाले पति हैं, இவர் என் வருங்கால கணவர். ये मेरे होने वाले पति हैं. வாலே வர்றதுக்கு காரணம் மரியாதையாக சொல்கிறதுக்காக. ये मेरे होने वाले पति हैं. அடுத்தது இவர் என் வருங்கால மைத்துனி. ये मेरी होने वाली ननद है. ये இவர், மேரி எனது, ஹோனே வாலி மறுபடியும் ஹோனே வாலி சேர்ந்து தான் வரும் வருங்கால அப்படின்னு சொல்கிறதுக்காக. நனத் அப்படின்னா மைத்துனி, சிஸ்டர் இன் லா ஆர் நாத்தனார். ये मेरी होने वाली நனத் ஹே, இவர் என் வருங்கால மைத்துனி. வருங்காலத்துக்கு ஹோனே வாலி அப்படின்னு சொல்கிறோம். ஹோனே வாலி ஏன் யூஸ் பண்ணியிருக்கோம்னா, நனத் அப்படிங்கிறது மைத்துனிங்கிறது பெண். ये मेरी होने वाली ननद है, ये मेरी होने वाली ननद है அப்படின்னு தான் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். இது சம்மந்தமான டவுட்ஸ், கொஷின்ஸ், உங்கள் ஃபீட்பேக் எதுவாக இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். அது போக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கண்டிப்பாக பெல் ஐக்கான் அமுத்திக்கோங்க. அப்போ நான் போடுற வீடியோட அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்து சேரும். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். Thanks for வாட்சிங்.